வணக்கம் தோழர்களே, தந்தை பெரியார் டிவியிலிருந்து ராஜன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா எம்.ஆர். ராதா. எம்.ஆர். ராதாவோட விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ் ராஜகோபாலன் ராதாகிருஷ்ணன், அதுதான் அவரோட பேர், முழு பேர். ராஜகோபாலன்றது வந்து அவங்க தந்தையோட பேர். தந்தை வந்து சிறு வயதிலே வந்து இராணுவத்துக்கு போயிட்டாரு. இராணுவத்துக்கு போனதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலைகள்லாம் வந்து மெக்கானிக் வேலை, சைக்கிள் ரிப்பேரு, இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் வந்து எடுபிடி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அவர் திருச்சியில் தான் நினைக்கிறேன், அந்த திருச்சியில் வந்து பக்கத்தில் நாடகம் போடுற ஒரு குழு வந்திருக்குது. அந்த நாடக குழுவோட சேர்ந்து நிறைய எடுபிடி வேலைகள்லாம் செஞ்சு பின்னாளில் வந்து அவர் பெரிய நடிகர் ஆகிட்டார் அப்படின்றது எல்லாம் நமக்கு தெரியும். இவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இவர் தன்னோட நாடகங்களில் தொடர்ந்து வந்து பகுத்தறிவு கருத்துக்களை, அதாவது பெரியாரோட நாத்திய கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிட்டு வந்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் வந்து காங்கிரஸில் சேர்ந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சிவாஜி பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு முன்னாடி தான் அவர் வந்து சத்ரபதி சிவாஜியோட ஒரு நாடகத்தில் வந்து அறிமுகமாகி சாதாரண விசி கணேசனாக இருந்தவர் பெரியாரால் வந்து சிவாஜி கணேசன் என்று பெயர் வைக்கப்பட்டு பின்னால் வந்து சிவாஜி கணேசனாக நடிகர் திலகம் சிவாஜி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். அதே மாதிரி வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தில் தான் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சு போய் திமுகவாகி அப்படியே அந்த திமுகவோடவே பயணித்து வந்திருக்கிறாரு. அதே மாதிரி இன்னும் நிறைய KR Ramasamy அப்படின்னு நிறைய நடிகர்கள், NSK Bharathidasan, இவங்க எல்லாமே வந்து இவங்களோட தோன்றல் எங்கன்னு கேட்டிங்கனாக்கா திராவிடர் கழகமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் சிவாஜி கணேசன் வந்து காங்கிரஸ் போயிட்டாரு. காங்கிரஸில் இருந்த எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே திமுகவுக்கு வந்துட்டார். எஸ்எஸ்ஆர் வந்து அப்படியே திமுகவிலே பயணிச்சுட்டு இருந்தார். இப்படி வந்து நிறைய திரைப்பட கலைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு கட்சிகளில் வந்து ஐக்கியம் கொண்டாலும் கூட ஆரம்பத்தில் வந்து திராவிடர் கழகத்தில் சேர்ந்த உறுப்பினராக கூட இல்லை, இருந்தாலும் வந்து திராவிட கருத்துக்களை பரப்பிய எம்.ஆர். ராதா மற்ற நடிகர்கள்லாம் வந்து வேற வேற கட்சிக்கு போய் சேர்ந்தாலும் கூட கடைசி வரைக்கும் எம்.ஆர். ராதா வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிடர் கழகத்திலேயே தான் வந்து பயணிச்சார். அந்த திராவிடர் கழகத்து கருத்துக்களை தான் வந்து தொடர்ந்து பரப்பிட்டு இருந்தார். ராமாயணத்தை கீமாயணம்னு போடுவார். இன்னும் நிறைய நாடகங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாத்திய கருத்துக்களுக்கு அவரோட பாணியில வந்து நிறைய நாடகங்கள் வந்து போட்டுக்கிட்டு இருந்தார். அதில் ரத்த கண்ணீர் அப்படின்ற நாடகம் வந்து நம்ம அனைவருக்கும் தெரியும். ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரபலமான நாடகம். அதை வந்து ஆயிரக்கணக்கான முறை வந்து அவர் அரங்கேற்றி இருப்பதா அவரோட மகன் நம்ம ராதாரவி அண்ணன் வந்து சொல்லி நம்மெல்லாம் கேள்விப்படுறோம். இந்த ரத்த கண்ணீர் அப்படின்ற நாடகத்தை வந்து திரைப்படமாக எடுக்கிறதுக்கு அணுகும்போது இவர் வந்து கொஞ்ச நேரம் நடிப்பாரா, கொஞ்ச நேரம் நடிச்சுட்டு அப்புறம் வந்து நாடகத்துக்கு போயிடுவார். அதனால வந்து அந்த ரத்த கண்ணீர் படத்தோட படப்பிடிப்பு நிறைய பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனாலும் கூட வந்து எம் ஆர் ராதா வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு நடிச்சு கொடுத்துட்டாரு. அதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, இந்த ரத்த கண்ணீர் அப்படின்றதுல ரத்த கண்ணீர் வந்து 8 எழுத்து வருது, அது 9 எழுத்தா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இரத்த கண்ணீர், இந்த ரத்தம்ன்றது வந்து இரத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, தமிழில் முதல்ல ஈ போடுவோம் ப்ரீஃபிக்ஸ் ஆக, அந்த மாதிரி இரத்த கண்ணீர்னு போடலாம் அப்படின்னா 9 எழுத்து வரும். அல்லது ரத்த கண்ணீர் அப்படின்னு போடலாம், இக்கு வராமல் போடலாம். இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை எழுத்து வர்ற மாதிரி வந்து அந்த டைட்டில் வைக்கலாம்னு சொல்லி போராடி பார்த்தா அப்போ எம் ஆர் ராதா சொல்லியிருக்கிறாரு, இந்த ரத்த கண்ணீரோட ஒட்டுமொத்த அந்த கருத்தே வந்து பார்த்தீங்கன்னா நாத்திக கருத்து, பகுத்தறிவு கருத்து, இதையும் போய் நீ வந்து ஒத்தப்பட ரெட்டப்படன்னு மாற்றக்கூடாது. ரத்த கண்ணீர் ரத்த கண்ணீர் தான், அதுதான் டைட்டில். முடிஞ்சால் வந்து என்னை வச்சு படத்தை இயக்கிக்க, இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப திடமாக வந்து அவர் மறுத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கடைசி காட்சியில் கணவனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரத்த கண்ணீரோட அந்த படத்தோட கதையில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த படத்தோட அந்த கதை நாயகன் வந்து எம் ஆர் ராதா. எம் ஆர் ராதா வந்து பல பெண்களோட போய் அவருக்கு வந்து ஒரு கொடிய நோய் வந்து அவர் வந்து மரித்து போகிறதாக அந்த படத்தில் வந்து காட்சி அமைச்சிருப்பாங்க. அப்படி காட்சி அமைக்கிற பட்சத்தில் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவரோட மனைவியை வந்து, அதாவது இந்த கணவனுக்காகவே வாழ்ந்த அந்த மனைவியை வந்து கடைசி வரைக்குமே வந்து இவர் வந்து நல்லா வந்து வச்சு பார்த்துட்டு இருக்க மாட்டார். அதனால வந்து அதுக்கு ஒரு மறுவாழ்வு வேணும் அப்படின்றதுக்காக அவர் கூடயே வந்து பயணிச்சுட்டு வந்த நண்பருக்கு வந்து தன்னோட மனைவியை தார வார்த்து கொடுத்து, இனிமேல் நீ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வந்து வாழணும்னு சொல்லி கை கொடுத்து கொடுக்க வைப்பார். அப்போ இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருவாரியா வந்து இந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது, இது வந்து நம்ம மரபுக்கு மீறினது அப்படின்னு சொல்லி எம் ஆர் ராதா கிட்ட வந்து நிறைய பேர் சண்டை போட்டு வந்திருக்கிறாங்க. அப்பயும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனை சார்ந்த பெண்ணுரிமை சார்ந்த விஷயம், அதனால நிச்சயமா வந்து இந்த கிளைமாக்ஸ் வச்சே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த கிளைமாக்ஸை வச்சிருந்திருக்காங்க. அந்த படத்துல நிறைய வசனங்கள் பார்த்துருப்போம். புதன் சுக்கிரன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கிரகங்களை பற்றி சொல்றதா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு அந்த அரசு வந்துட்டு ஜல்லியெல்லாம் போட்டுட்டு கடைசியில் அந்த ரோடு போடாமல் வைக்கும்போது வந்து அப்போ எம் ஆர் ராதா சொல்கிற வசனங்களாக இருக்கட்டும், அல்லது வந்து ஜீவகாருண்ய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் எஸ்எஸ்ஆர் சொல்லும்போது அதையும் வந்து கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சர்க்காஸ்டிக்காக சட்டையராக வந்து அந்த காலத்திலே வந்து எம் ஆர் ராதா பண்ணியிருப்பார். அந்த மாதிரி அந்த சட்டையர் காமெடிக்கு வந்து முதல் முதல் அந்த சட்டையர் காமெடியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து தன்னோட படைப்புகளில் பயன்படுத்தி அதை பிரபலமாக்கின ஒரே நடிகர் வந்து எம் ஆர் ராதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவருக்கும் மற்ற நடிகர்களுக்குள்ள வேறுபாடுகள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மற்ற நடிகர்கள்லாம் வந்து ஹீரோனா ஹீரோவாக நடிப்பாங்க, இல்லை வந்து சில நடிகர்கள் வந்து நகைச்சுவை நடிகர்களாக இருப்பாங்க, சில நடிகர்கள் வந்து அந்த கேரக்டர் ரோல் கதாபாத்திரத்தில் வருவாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வந்து குணச்சித்திர நடிகராகவும் இருப்பார், வில்லனாகவும் நடிப்பார், அதே நேரத்தில் நகைச்சுவை நடிகராகவும் இருப்பார். இப்படி மூன்று கதாபாத்திரங்களை கொண்ட ஒரே அம்சம் பொருந்திய நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து எம் ஆர் ராதா தான் சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படங்களில் வந்து எஜமானியாவே தான் நடிப்பார், எஜமானியாவே நடிப்பார். ஆனால் வந்து அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொழிலாளியாக நடிப்பார். தொழிலாளியாக நடித்து ஆனால் நிஜ வாழ்க்கையில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா வந்து எஜமானியாக வாழ்வாங்க. இவர் பார்த்தீங்கன்னா படத்தில் தான் எஜமானியாக நடிப்பார் ஒழிய முழுக்க முழுக்க அவர் வாழ்க்கையில் வந்து தொழிலாளிகள் சார்ந்தே தான் வாழ்ந்திருக்கிறார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அவரோட வரலாற்றுகளை பதிவு பண்ணதில் நிறைய விஷயங்களை வந்து அவரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து ஏன் நாடகங்களில் மட்டுமே கவனம் செலுத்தி திரைப்படங்களை நடிக்கலை அப்படின்னாக்கா, அவரை நம்பி வந்து பல குடும்பங்கள் வந்து நாடகத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அவங்களோட சந்ததிகளுக்கும் அன்றாட உணவும் அவங்களுக்கு படிப்பும் வந்து போய் சேரணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து நாடகத்தை மட்டும்தான் முதன்மையாக வந்து முதன்மைப்படுத்தி நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு எம் ஆர் ராதா. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பண்பு இருக்கும், ஒரு பகுத்தறிவு இருக்கும், ஒரு சாதாரணமாக சொல்லிட்டு போகிற வார்த்தைகளே வந்து பல அர்த்தங்கள் இருக்கும். அதுதான் வந்து எம் ஆர் ராதாவோட ஒரு பெரும் சிறப்பு. அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க போது பார்த்தீங்கன்னாக்கா கேமரா விட்டு வெளியில் போயிடுவாராம். அப்படி உணர்ச்சி வசப்பட்டு நடிக்கும்போது கேமரா விட்டு வெளியே போனால் கேமராமேன் சொல்லுவாராம், அண்ணே நீங்கள் கேமரா விட்டு வெளியே போயிட்டீங்கண்ணே, இந்த கேமராக்குள்ளே இருந்து நடிங்கண்ணே இப்படி சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ அதுக்கு வந்து எம் ஆர் ராதா சொல்லுவாராம், ஏய் நீ கேமராமேனு, நான் நடிகன், நீ நடிகன் தாண்டா முக்கியம் இதில், நீ நான் எங்கே எப்படி நடிக்கிற, எப்படி எந்த இடத்துல மூவ் பண்ணுற, போகிறேன் வரேன்றதை பின்னாடியே நீ ஃபாலோ பண்ணணும், கேமராவை நான் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நடிகரை வந்து கேமரா ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் மொதல் நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா எம் ஆர் ராதா தான். அதை கூட வந்து ஹாலிவுட் ஆக்டர் வந்து பிற்காலத்தில் அது கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்கள் தாண்டி cameraman should follow the actor, actor cannot follow the camera அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து ராதாரவியை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முற்போக்கு சிந்தனை கொண்டவர் தான் வந்து எம் ஆர் ராதா.
இவர் கூட வந்து நடித்த, இவர் கூட ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுமே திராவிடர் கழகத்தை வந்து பின்பற்றி தான் வந்திருப்பாங்க. அன்னைக்கு திராவிட கருத்துக்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சென்று சேர்றதுக்கு வந்து ஒரு பெரும் சாதனமாக இருந்தது இந்த ஊடகம். அப்போ இந்த ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பெரியாரிய கருத்துக்களை பரப்புகிற எல்லா மனிதர்களுமே பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்துக்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா சிதைச்சி அவங்க அப்படி அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களோட வசதிகளுக்கும் வாழ்மைகளுக்கும் வாய்ப்புகளுக்காக வந்து அவங்க மாறிக்கிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் மாறாமல் திராவிடர் கழகத்தில் ஒரு உறுப்பினராக கூட இல்லாமல் பெரியாரிய கருத்துக்களை தொடர்ந்து பரப்பின ஒரே மனிதர் வந்து எம்.ஆர். ராதா அவர்கள் என்று சொல்லலாம். ஒரு சம்பவம், பல சம்பவங்கள் இருக்குது. அதில் 1-2 குறிப்பிட்ட சம்பவங்களை சொல்லலாம். ஒரு தடவை வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நலிந்து போன ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக இவரோட ஓட்டுநரை வந்து கேட்டிருக்கிறாரு. அவர் பேர் ஏதோ ஒரு குமார்னு வச்சுக்கோங்க. குமார், அந்த ப்ரொடியூசர் வீடு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் ரொம்ப காலமாக இவருக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார் ஒரு சாரதி. அப்போ தெரியுமே, நம்ம தான் போயிருக்கோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, அப்போ நீ போக வேண்டான்னு சொல்லிட்டு புதுசாக வந்த ஒரு டிரைவர்கிட்ட கொடுத்து இந்த பணத்தை கொண்டு போய் அந்த ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் போய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. பின்னாளில் வந்து இந்த ஏற்கனவே இருந்த அந்த குமாருங்கிறவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் மனசை விட்டு கேட்குறாரு, என்னண்ணே நான் வந்து இத்தனை வருஷமாக உங்க கூட வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், ஏன்னா என்ன நம்பாமல் வந்து புதுசாக வந்த டிரைவர்கிட்ட கொடுத்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் காசு கொடுக்க சொன்னீங்களே, அது எதனால அப்படின்னு மனசை விட்டு கேட்டுறாரு. அப்போ எம்.ஆர். ராதா சொல்கிறாரு, அட பைத்தியக்காரா, நீயே நானும் கடைசியாக அவரை பார்க்கும்போது அவர் எங்கே இருந்தார் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்கிறாரு. அப்போ அவர் எப்படி இருந்தார்? அவர் ரொம்ப வசதியாக வந்து அந்த ஒரு பெரிய பங்களாவில் இருந்தார். இப்போ வந்து அவர் குடிசை வீட்டில் இருக்கிறாரு. நீ போய் இந்த பணத்தை கொடுத்தா அந்த குடிசை வீட்டில் இருக்கிற அந்த ப்ரொடியூசர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது ஒருத்தரை சேர்த்து செய்யக்கூடாதுடா. உதவின்றது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட மனசு வந்து நோகாம நம்மளும் உதவி செய்யறதுன்னு தெரியாத மாதிரி செய்யணும், அதுதான் உதவி அப்படின்னு சொல்லி எம்.ஆர். ராதா அதுக்கு ஒரு பாடமே எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எம்.ஆர். ராதா வீட்டில் வந்து எப்பயும் வந்து குழந்தைங்களுக்கு படிப்புக்காக, அப்புறம் சாப்பாட்டுக்கு இல்லைன்னு, மருத்துவ செலவுக்கு இல்லைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா அந்த தேனாம்பேட்டை வீட்டில். அப்போ அப்படி இருக்கும் போல காசெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ போ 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 அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அப்படி சத்தம் போட்டு சொல்லுவாராம். ஆனால் பனியனுக்குள்ள காசை உள்ளேருந்து எடுத்துகிட்டு போய் தெரியாம காசு 5 பைசா கிடையாது போ போட்டு கையில் காசை கொடுத்துட்டு காசு கிடையாதுன்னு சொல்லி சொல்லி அனுப்பி விடுவாராம். ஒரு 1000 ரூபாய் கொடுத்து விட்டு இன்னைக்கெல்லாம் வந்து பப்ளிசிட்டி தேடுற உலகத்தில் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி, ஏறத்தாழ 50 வருடங்களுக்கு முன்னாடி அவர் நடித்தவர். அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசு கொடுக்கறதே தெரியாமல் மற்றவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோன்ற காட்டிக்காம வந்து ஒரு அந்த அந்த ஒரு பண்பை வந்து தன்னோடையே வளர்த்து வந்தவர் வந்து எம் ஆர் ராதா என்று கூறலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எம்ஜிஆருக்கும் அவருக்கும் வந்து அந்த துப்பாக்கி சூடு நடந்து அவர் வந்து அரெஸ்ட் ஆகி சிறைச்சாலைக்கு போய் திரும்ப வெளியே வராரு. வெளியே வந்த உடனே ஒரு தாயார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தாயார்னா ஒரு பெண்மணி, அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கனே, ஏதாவது உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்கன்னு சொல்லி எம் ஆர் ராதா கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நான் வந்து என்னம்மா, நான் வந்து படம் வந்து 10-100 படத்தை நடிச்சுட்டா வந்திருக்கிறேன், நானும் ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன், எனக்கு இருந்த காசெல்லாம் காலியாகி போச்சு, அந்த கேஸுக்கு செலவு பண்ணிட்டேன், இன்னும் நான் வந்து நடிச்சுட்டு தாம்மா காசு கொடுக்க முடியும், என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறாரு. இதுக்கு நடுவில் அவர் வந்து அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால பெருவாரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட உடல்நலமும் பாதிக்கப்பட்டிருக்குது, சுகரு அதிகமாக இருக்குது. அப்போ வந்து அந்த காலில் வந்து தொடையில் வந்து ஒரு பெரிய புண்ணு இருந்திருக்குது. அந்த புண்ணோடையே தான் வந்து அவர் வந்து அந்த மருத்துவத்தை பார்த்தாலும் கூட அதை சீக்கிரமாக ஆறக்கூடிய சூழலில் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதையும் பொருட்படுத்தாமல் அந்த பெண்மணிக்கு வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க மகளோட திருமணத்துக்காக நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நாடகத்தை அரங்கேற்றாங்க. அரங்கேற்றாங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து இவர் ரொம்ப டயர்டாக படுத்திருந்துருக்கிறாரு, அவரால் முடியலை. இருந்தாலும் வந்து அந்த சீன் முண்டு அந்த தொடங்குதுன்னு சொல்லி அந்த பெல் அடித்த உடனே அந்த பழைய கம்பீரத்தோட எகிரி குதிச்சு ஓடி போய் நடிச்சுட்டு வந்து அப்படியே திரும்ப வந்து சோர்வாகி படுத்துருவார். இதுக்கு நடுவில் என்னன்னா ரொம்ப அவர் ஆக்ரோஷமாக நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணுல வந்து ரத்தம் கொப்பளிச்சுக்கிட்டே இருக்குமா. அதில் வந்து துணி கிணியெல்லாம் போட்டு அழுத்தி பஞ்செல்லாம் வச்சு கட்டி தான் வந்து நடிச்சிருக்கிறாரு. அந்த அம்மா வந்து ஏன்டா எம் ஆர் ராதா நான் நடிக்க சொன்னன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாங்களா. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் முழுசும் அந்த படத்தை நடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்கிட்டாராம். எதுக்காக சொல்கிறேன்னா, தன்னோட உயிரை கொடுத்து வந்து இன்னொருத்தருக்கு வந்து இன்னொரு தன்னோட சக நடிகையோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து நம்மளோட பங்களிப்பு ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த நடித்த அந்த மாபெரும் மேதையை வந்து நம்ம என்ன சொல்றதுன்றது வார்த்தையால் விவரிக்க முடியாது. அப்பேற்பட்ட பண்பாளர்களாக நம்ம திரைத்துறையில் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறாங்கும் போது ரொம்ப நமக்கு பெருமையாக இருக்குது. பொதுவாக வந்து எந்த நடிகரும் நடித்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அவங்க பேசப்படுவாங்க. இப்போ அந்த காலத்தில் நிறைய வசனங்கள் பேசி நடிச்சிருப்பாங்க, அல்லது வந்து அவங்க வந்து நடனம் ஆடியிருக்கலாம், பாட்டு நல்லா பாடியிருக்கலாம், நிறைய திறமைகள் கொண்ட பல நடிகர்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் காலம் கடந்தும் வந்து பேசப்படுற ஒரே நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எம் ஆர் ராதா தான். அன்னைக்கு பேசின வசனங்கள் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே புதுசாக இருக்குது. நமக்கு வந்து எம் ஆர் ராதா வந்து தமிழில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வினைத்தொகை அப்படின்னு சொல்லி.
ஊறுகாய், ஊறும் காய், ஊறுகின்ற காய் அப்படின்னு சொல்லி முக்காலத்துக்கும் பொருந்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து என்னைக்குமே இளமையா முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய, இன்னும் 100 வருடங்கள் தாண்டி வந்து எம் ஆர் ராதா படத்தை பார்த்தாலும் அதுல ஒரு ஒரு இளமை இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த இளமையோடு இருந்த இன்னும் வந்து தன்னோட படைப்புகள் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே நடிகர் எம் ஆர் ராதா. அவர் வந்து முழுக்க முழுக்க பகுத்தறிவு கருத்துக்களை ரொம்ப தீவிரமா பரப்பினவர். எல்லா மக்களுக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து பகுத்தறிவு கொண்டு போய் சேர்த்தவர் வந்து எம் ஆர் ராதா என்றால் அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.